அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பான சத்திய விஸ்வாசிகளே, சகோதரர்களே, நமது வாழ்க்கையின் மிகப்பெரிய தேவைகளில் ஒன்று செல்வம். அல்லாஹுவின் அருட்கொடையாகிய செல்வத்திற்காக நாம் நிறைய முயற்சி செய்கிறோம். ஆனால் பல சமயங்களில் நமது முயற்சிகள் பலனளிக்காமல் போவது அல்லது கிடைக்கும் செல்வத்தில் பரக்கத் அபிவிருத்தி இல்லாமல் போவது போன்ற நிலை ஏற்படுகிறது. அல்லாஹுவின் திருப்தியுடன் ஹலாலான வழியில் நமது பொருளாதார கஷ்டங்களை நீக்கி செழிப்பை ஐஸ்வர்யம் அடைவது எப்படி? இது நாம் அனைவரும் சிந்திக்கும் ஒரு விஷயம். தூய இஸ்லாம் இந்த உலகத்திற்கும் மறுமைக்குமான ஒரு முழுமையான வாழ்க்கை திட்டமாகும். இவ்வுலகில் கண்ணியமாக வாழ்வதற்குத் தேவையான செல்வம் அவசியம் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதற்காக ஹலாலான வழியில் முயற்சி செய்யும்படி அது நமக்கு கட்டளையிடுகிறது. ஆனால் அந்த முயற்சியுடன் நமது வெற்றியையும் செல்வத்தையும் துரிதப்படுத்தும் சில ஆன்மீக காரியங்களையும் பெரியோர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளனர். விரைவாக செல்வம் பெருக அல்லது நமது பொருளாதார கஷ்டங்கள் நீங்கி செழிப்பு வர நாம் செய்ய வேண்டிய முக்கியமான சில காரியங்களைப் பற்றித்தான் இன்று நாம் விவாதிக்கப் போகிறோம். இதில் முதலாவதும் மிக முக்கியமானதுமான ஒரு விஷயம் புனித குரானின் ஐம்பத்தாறாவது அத்தியாயமான சூரா அல் வாகியாவை சூரா அல் வாக்கியா தவறாமல் ஓதுவது. சூரா அல் வாகியா செல்வத்தின் அத்தியாயம் சூரத்துல் கினா என்ற பெயரில் கூட அறியப்படுகிறது. ஒரு சிறந்த அறிஞர் தனது அனுபவத்திலிருந்து நமக்கு கற்றுத்தருவது என்னவென்றால், யார் ஒவ்வொரு நாளும் குறிப்பாக இரவு நேரங்களில் சூரா அல் வாகியாவை ஓதுவதை வழக்கமாக்கிக் கொள்கிறாரோ, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவருடைய வாழ்க்கையிலிருந்து வறுமையை, தாரித்ரியம் துடை தெரிவான். வறுமை அவரை அணுகாது. இது பெரியோர்களின் அனுபவங்களிலிருந்து நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். நமது வாழ்க்கையில் செல்வமும் செழிப்பும் வருவதற்கு இது ஒரு மிகப்பெரிய ஆன்மீக வழியாகும். நாம் இதை ஓதும்போது வெறும் பொருளாதார லாபத்தை மட்டும் நோக்கமாக கொள்ளாமல் அல்லாஹ்வின் கலாமை ஓதுகிறோம் என்ற இபாதத், வணக்கம் என்ற எண்ணத்துடன் அல்லாஹ்வின் திருப்தியை நாடி ஓதும்போது இவ்வுலகத் தேவையான செல்வத்தையும் அல்லாஹ் நமக்கு வழங்குவான். ஒவ்வொரு நாளும் இஷா தொழுகைக்குப் பிறகோ அல்லது உறங்கச் செல்லும் முன்போ இந்த சூறாவை ஓதுவதற்கு நாம் நேரம் ஒதுக்க வேண்டும். இதற்கு அதிக நேரம் தேவையில்லையானால் இது வழங்கும் நன்மையும் ஐஸ்வர்யமும் மிக அதிகம். இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான காரியம் யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்ற திக்ரை அதிகப்படுத்துவது. அல்லாஹ்வின் மிக உயர்ந்த திருநாமம் அல்லாஹ். யா அல்லாஹ் என்று நாம் அழைக்கும்போது இந்த பிரபஞ்சத்தின் முழு படைப்பாளனை எல்லா செழிப்புகளுக்கும் உரிமையாளரை நாம் அழைக்கிறோம். இந்த திக்ர் நமது இதயத்திலிருந்து வரவேண்டும். வெறும் நாவால் சொல்லும் வார்த்தையாக இல்லாமல், எனது எல்லா கஷ்டங்களையும் அறிந்த எனக்கு செழிப்பு தர திறனுள்ள என் ஒரே ரப்பே என்ற அர்த்தத்தில் உண்மையான பக்தியுடன் ஆத்மார்த்ததையோட யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்று நாம் தொடர்ந்து கூறும்போதெல்லாம் அல்லாஹ் அந்த அழைப்புக்கு பதிலளிக்காமல் இருக்க மாட்டான். நமது இதயம் அல்லாஹுவுடன் மேலும் நெருங்கும். அல்லாஹுவுடன் நெருக்கமான ஒரு அடியானுக்கு அல்லாஹ் தனது அருட்கொடைகளின் வாசல்களை திறந்து விடுவான். நமது பொருளாதார கஷ்டங்கள் நீங்கவும் செல்வம் அதிகரிக்கவும் இந்த திக்ர் ஒரு பெரிய காரணமாக அமையும். மூன்றாவதாக நமது வாழ்வில் நாம் வழக்கமாக்க வேண்டிய ஒரு விஷயம் இஸ்திஃபாரை பாவமன்னிப்பு அதிகப்படுத்துவது.
அஸ்தஃபிருல்லாஹல் அலீம். நமது வாழ்வில் ஏற்படும் பல கஷ்டங்களுக்கும், குறிப்பாக பொருளாதார நெருக்கடிகளுக்கும் சாம்பத்திகமாய நெருக்கங்கள் காரணம் நாம் அறிந்தோ அறியாமலோ செய்யும் பாவங்களாக இருக்கலாம். பாவங்கள் நமது ரிஸ்கை, உணவு வாழ்வாதாரம் தடுத்து நிறுத்தும். எப்போது நாம் உண்மையாக அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு தேடுகிறோமோ, இஸ்திஃபார் செய்கிறோமோ, அப்போது அல்லாஹ் நமது பாவங்களை மன்னித்து தடுத்து வைக்கப்பட்ட அருட்கொடைகளை நமக்கு திறந்து விடுகிறான். புனித குரானில் சூரா நூஹ் உட்பட பல இடங்களில் இஸ்திஃபாரின் பலனாக செல்வத்தையும் சந்ததிகளையும் தருவதாக அல்லாஹ் வாக்குறுதி அளிக்கிறான். பெரியோர்கள் கூறுகிறார்கள், ஒரு நாளைக்கு ஐநூறு முறையோ அல்லது ஆயிரம் முறையோ அஸ்தஃபிருல்லாஹல் அலீம் என்று சொல்வதை வழக்கமாக்கினால் அது செல்வம் கிடைக்க மட்டுமல்ல, மன அமைதி, குடும்பத்தில் பரக்கத் என எண்ணற்ற நன்மைகளை நமக்கு தரும். இஸ்திஃபார் சொல்லும்போது நமது பாவங்களை நினைத்து வருந்தும் கேதிச்சு மடங்குന്ന மனதுடன் அதை செய்ய வேண்டும். நான்காவது விஷயம், இது மிக முக்கியமான ஒரு அடிப்படை, நமது நிய்யத், நோக்கம் சரியாக இருக்க வேண்டும். நாம் ஹலாலான வழியில் செல்வத்தை விரும்ப வேண்டும். எனக்கு செல்வம் கிடைத்தால் அதை அல்லாஹுவின் விருப்பப்படி செலவழிப்பதற்காகவே நான் விரும்புகிறேன் என்ற உறுதியான எண்ணம் நம் மனதில் இருக்க வேண்டும். எதற்காக எனக்கு செல்வம் வேண்டும்? ஆடம்பர வாழ்க்கை வாழவா? ஆடம்பர ஜீவிதம், மற்றவர்கள் முன் பெருமை காட்டவா? பொங்கச்சம், ஹராமான காரியங்கள் செய்யவா என்றால் அந்த செல்வத்தில் எந்த பரக்கத்தும் இருக்காது. மாறாக, யா அல்லாஹ், எனக்கு நீ செல்வம் தந்தால் நான் என் கடன்களை அடைப்பேன், என் குடும்பத்தை நன்றாக கவனிப்பேன், ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் உதவுவேன், உன் மார்க்கத்தின் தீனின்ற வழியில் அதை செலவழிப்பேன் என்ற உண்மையான ஆத்மார்த்தமாய நீயத் நமக்கு இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக நமக்கு தருவான். உஸ்மான் ரதியல்லாஹு அன்ஹு போன்ற சஹாபாக்கள் அல்லாஹ் கொடுத்த செல்வத்தை அல்லாஹ்வின் பாதையில் வாரி வழங்கியவர்கள். அத்தகைய நல்ல நோக்கத்தை மனதில் வைத்து அல்லாஹ்விடம் கேட்டு முயற்சிக்கும்போது அல்லாஹ் நமது செல்வத்தில் ஐஸ்வர்யத்தை நிரப்புவான். செல்வம் கிடைத்தால் அதை அல்லாஹ்வின் பாதையில் செலவிடுவேன் என்ற அந்த உறுதியான நோக்கத்தை எப்போதும் மனதில் வைத்திருங்கள். ஐந்தாவதாக நாம் நமது துவாக்களில், பிரார்த்தனைகளில் தவறாமல் சேர்க்க வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. நமது பிரிய நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகம் பிரார்த்தித்த குர்ஆன் நமக்கு கற்றுத்தந்த ஒரு மகத்தான பிரார்த்தனை. ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா ஹசனதன் வஃபில் ஆஹிரத்தி ஹசனதன் வகினா அதாபன்னார். எங்கள் இறைவா, எங்களுக்கு இவ்வுலகில் நன்மையை ஹசனதன் வழங்குவாயாக, மறுமையிலும் நன்மையை வழங்குவாயாக, நரக வேதனையிலிருந்து எங்களை காத்தருள்வாயாக. இவ்வுலக நன்மை ஃபித்துன்யா ஹசனதன் என்பதில் நமக்கு தேவையான ஹலாலான செல்வம், ஆரோக்கியம், நல்ல குடும்பமன அமைதி ஆகிய அனைத்தும் அடங்கும். மறுமையின் நன்மை வஃபில் ஆக்கிரதி ஹசனதன் என்பது சுவர்க்கம். ஆக நாம் அல்லாஹுவிடம் இவ்வுலக செழிப்பையும் மறுமை வெற்றியையும் சேர்த்தே கேட்கிறோம். இந்த துஆவை நமது ஒவ்வொரு தொழுகைக்குப் பிறகும் மற்ற பிரார்த்தனை நேரங்களிலும் வழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். இது அல்லாஹ்வுக்கு மிகவும் பிடித்தமான பிரார்த்தனைகளில் ஒன்றாகும். அன்பான சகோதரர்களே, இந்த விஷயங்களையெல்லாம் நாம் புரிந்து கொள்ளும்போது ஒரு அடிப்படை தத்துவத்தை நாம் நினைவில் கொள்ள வேண்டும்.
நமக்கு கிடைக்கும் செல்வம் அது குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, அதை ஹலாலான முறையில் பயன்படுத்தவும் அல்லாஹுவின் திருப்திக்காக செலவிடவும் நமக்கு முடிய வேண்டும். செல்வம் என்பது அல்லாஹ் நம்மை சோதிப்பதற்காக பரீட்சிக்கான் வழங்கும் ஒரு கருவி, உபாதி கூடியாகும். அது கிடைக்கும்போது ஆணவம் அகங்கரிக்கானோ கொள்ளவோ, அது இல்லாதபோது விரக்தி நிராசப்படானோ அடையவோ கூடாது. ஆகவே நமது பொருளாதார கஷ்டங்கள் நீங்க வாழ்வில் ஐஸ்வர்யம் வர இந்த ஐந்து விஷயங்களையும் நாம் உறுதியாக பிடித்துக் கொள்வோம். ஒன்று, தினமும் சூரா அல் வாகியா ஓதுவது. இரண்டு, யா அல்லாஹ் என்ற திக்ரை இதயத்திலிருந்து அதிகப்படுத்துவது. மூன்று, அஸ்தஃப்ருல்லாஹல் அலீம் என்று அதிகமாக சொல்லி பாவ மன்னிப்பு தேடுவது. நான்கு, ஹலாலான செல்வத்தை விரும்புவதும் அதை நல்வழியில் செலவிட நிய்யத் வைப்பதும். ஐந்து, ரப்பனா ஆதினா ஃபித்துன்யா ஹசனதன் என்ற மகத்தான துஆவை வழக்கமாக்குவது. இவை அனைத்தையும் செய்வதோடு ஹலாலான வழியில் நாம் செய்ய வேண்டிய வேலைகளையும் முயற்சிகளையும் நாம் தொடர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரின் கஷ்டங்களையும் நீக்கித் தருவானாக. நமது ரிஸ்கில் செல்வத்தில், நமது வேலையில், வியாபாரத்தில் அனைத்திலும் அல்லாஹ் பரக்கத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வழங்குவானாக. ஹலாலான செல்வத்தை தாராளமாக தந்து அதை அவனது திருப்திக்கேற்ப பொருத்தத்திலாய் செலவிட அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக்க புள்ளி அருள் செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஃவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.